பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினிகாந்த் இன்னைக்கு jailor படம் ஷூட்டிங்காக போயிருக்காரு. சென்னை ஏர்போர்ட்லேயே செய்தியாளர்கள் பேட்டி. நீங்களும் கமலும் சேர்ந்து நீண்ட காலத்துக்கு பின்னர் நடிக்க போகிறதா தகவல் இருக்குது, அது எப்படி மகிழ்ச்சியாக இருக்கான்னு கேள்விக்கு அவர் வந்து பிளான் இருக்குது, பட் டைரக்டரு கதை கேரக்டர்லாம் இன்னும் முடிவாகலைன்றார். இந்த கூலி படம் ரிலீஸ் டைட்டில் தான் lokeshkanagaraj சொல்லியிருந்தார், ரஜினியும் கமலும் சேர்ந்து படம் பண்ண போகிறாங்கன்னு. அப்போ எல்லாரும் lokeshkanagaraj தான் டைரக்டர்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ரஜினிகாந்த் சொன்னதுக்கப்புறம் என்ன தெரியுதுன்னா, ரஜினியே சொல்லிட்டதுனால lokeshkanagaraj டைரக்டர் இல்லை. அப்போ டைரக்டரை rajini lokeshkanagaraj ஏற்றுக்கலையா, இல்லை கமல்ஹாசனும் ஏற்றுக்கலையா, இல்லை வேற யாரை ஒரு சூஸ் பண்ணுவாங்க, என்ன காரணம்? அப்போ கூலி படம் சக்ஸஸ் இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா?
அதாவது சார், இந்த படம் வந்து விஸ்வரூபம் படம் டைமில் ஃபினான்ஷியலாக கமல்ஹாசன் கொஞ்சம் ஒரு சில சிக்கல் வந்துச்சு. அப்போ rajini என்ன பண்ணார், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு நான் ஒரு டேட் தரேன், என்னை வச்சு ஒரு படம் பண்ணுங்கன்னு ஒரு பிளான் பண்ணாங்க. அதுக்கு பிறகு நிறையா படங்கள் அவங்க கமிட் ஆகிட்டாங்க. அப்படி அப்படி போயிடுச்சு. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்காக ரஜினிகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு படம். அப்புறம் விக்ரம் டைமில் விக்ரம் தான் வந்து கமல்ஹாசனுடைய கேரியர்லேயே மிகப்பெரிய லாபம் சம்பாரிச்சு கொடுத்த ஒரு படம். redgiant வாங்கி ரிலீஸ் பண்ணாங்க. படத்தினுடைய வர செலவுலாம் கரெக்டாக கொடுத்தாங்க, பெரிய லாபம். அப்போ அந்த லாபம் கொடுத்தோன்னே அந்த லாபம் சம்பாரிச்சு கொடுத்த ஒரு டேரக்டருக்கு அவர் மேலே ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து கமல்ஹாசன். அப்போ அந்த நேரங்களில் ஒரு லைன் சொல்றார், சார் நீங்களும் rajini சார் சேர்ந்து ஒரு படம் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் சார், என்ற ஒரு நாட்டு இருக்குன்னு அவர் ஏதோ ஒரு நாட்டு சொல்லியிருக்காரு. சரின்னு அந்த ப்ராசஸ் விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் அவர் லியோ அப்படின்னு வரிசையாக போயிட்டார். இவர் இந்த பக்கம் thuglife னு படங்கள் போயிட்டார். இதெல்லாம் முடிச்சுட்டு வர்றார். கடைசியாக பார்த்தா இவர் thuglife போயிட்டார், இவர் கூலி பண்ணுறாரு. thuglife படம் பெரிய ஃப்ளாப்பு. கூலி வந்து பார்த்தா பார்த்தீங்கன்னா டேரக்டராக நிறைய இடங்கள்ல மிஸ் பண்ணிட்டார். வியாபார ரீதியாக படத்தில் இப்போ வரக்கூடிய என்னன்னா, ஓவர்சீஸ் வாங்கினவங்களுக்கும் பெரிய லாஸ், பெருசாக வருமானம் இல்லை. தமிழ்நாடு தேட்டர்கள் வாங்கினவங்க சில பல இடங்கள்ல கொஞ்சம்
இன்னைய வரைக்கும் இத்தனை 50 ஆண்டு காலம் கடந்த பின்னர் கூட இளையராஜா வந்து கமலுக்கு தான் நல்ல மியூசிக் போட்டிருக்காரு, சாங் கொடுத்துருக்காரு, எனக்கு இல்லைன்னு அந்த கம்பேரிசனில் போட்டியில் பேசிக்கக்கூடிய அளவுக்கு இன்னமும் இருக்கிறாங்க.
இல்லை. போட்டியில் பேசிக்கிறக்கூடிய அளவை தாண்டி சார் பிஸ்னஸ் நம்பர் 1 இருக்கு. இந்தியாவிலேயே யாருமே 50 வருஷமா ஹீரோலாம் இல்லை. கமல்ஹாசன் ரஜினிகாந்த் மட்டும்தான் இருக்கிறாங்க. மம்முட்டி மோகன்லாம் வேற வேற கேரக்டர் போயிட்டாங்க. அந்த அமிதாப் பச்சன்லாம் என்ன கேரக்டர் கொடுத்தா நடிக்க போயிட்டாங்க. இன்னமும் ஹீரோவாக இருக்கிறாங்க, இன்னமும் உச்சபட்ச சம்பளம் வாங்குறாங்க, இன்னமும் உச்சபட்ச பிஸ்னஸ் இருக்குன்னு அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கு. அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் பண்றப்ப அது பெரிய பிஸ்னஸ், பெரிய பட்ஜெட்டாக மாறும். லோகேஷ்க்கு ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அவர் வந்து ப்ராப்பராக வந்து யார்ட்டையும் உதவியாளராக இல்லை. ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்றாரு, அப்படி அப்படி வந்துடுறாரு. அவர் சில படங்கள் பண்றாரு, சில படங்கள் போகுது. இவங்க கதை விஷயம், ஸ்கிரிப்ட் விஷயங்கள்ல இவங்க பெருசாக கான்சன்ட்ரேஷன் பண்றதே கிடையாது. ஒரு பெரிய ஸ்டார் டேட் கிடைச்சா போதும், அவங்கள வச்சு நம்ம வந்து ஒரு 10 பாட்டு, 10 ஃபைட்டு, ஒரு மியூசிக் டைரக்டரை வச்சு ஒரு நல்ல ஒரு பிஜிஎம், ஒரு ஃபைட் மாஸ்டர் வச்சு 10 ஃபைட் எடுத்துட்டா போதும், இதை வச்சு படத்தை ஓட்டலாம்னு போறாங்க. சமீபத்தில் ரிலீஸ் ஆன பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுத்த எந்த இயக்குனரும் படம் கிடையாது. மகிழ் திருமேனியா இருக்கட்டும், அந்த லிஸ்ட் லோகேஷ் சேர்ந்தாரு, வெங்கட் பிரபா இருக்கட்டும், நிறைய சொல்லலாம். ஏஆர் முருகதாஸ் வரிசையாக யாருமே வந்து பெருசாக வந்து டேரக்டராக அவங்க வந்து சைன் பண்ண முடியல. அது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஹீரோ கிடைச்சா போதும், அந்த ரசிகர்களுக்கு என்ன தேவை, ஒரு 10 பாட்டு தேவை, 10 ஃபைட் தேவை. இப்போ குட் பேட் அக்லி படம் பண்ண டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு அந்த டேரக்டரால தான் அந்த ப்ரொடியூசர் அடுத்த படம் பண்ணல. குட் பேட் அக்லின்னா ஒரு கதையே இல்லாமல் பிட்டு பிட்டா டெம்டான ஒரு சீனு, ஒரு பாட்டு, ஒரு ஃபைட்டு இப்படி வச்சு படம் பண்ணிட்டார். அந்த படம் கமர்ஷியல் ஆடியன்ஸ் உள்ள போல, அந்த படம் லாஸ். நம்ம மைத்ரி மூவி மேக்கர்ஸ் படத்துக்கு அந்த கம்பெனி நிறுவனத்துக்கு ஒரு பெரிய நஷ்டம். இப்போ அவங்க அடுத்த படம் பண்ண மாட்டாங்க, க்ளோஸ் ஆயிட்டாங்க. இப்போ அந்த டேரக்டர் என்ன பண்றாருன்னா வேற வழி இல்லாமல் அஜித்தை பிடிச்சிட்டார். அஜித் தான் ஒரு வாய்ப்பு கொடுத்து ஆகணும், வேற வழி கிடையாது. இதுதான் இன்னைக்கு உள்ள டேரக்டர்ஸோடைய லிஸ்ட். அப்போ இந்த கதைங்கிற ஒரு இனத்தையே தமிழ் சினிமாவில் அழிச்சிட்டாங்க. கதை சொல்லக்கூடிய எழுத்தாளர்கள் இருந்தாங்க, கதையாசிரியர்கள் இருந்தாங்க, அந்த இனமே இன்னைக்கு அழிஞ்சு போச்சு.
நீங்கள் சொன்ன ராஜ்கமல் ஃபிலிம்க்கு வந்து ஏற்கனவே கமிட்டான ஒரு விஷயம் rajini அப்படின்னு சொன்னால், இந்த பேட்டியில் இன்னைக்கு ராஜ்கமலுக்கும் redgiant-க்கும் சேர்த்து ஒரு படம் அப்படின்றாங்களா? அப்போ ரெண்டு பேரும்
இல்லை, இப்போ வந்து எல்லா படங்களும் பெரும்பாலும் அவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. பட்ஜெட் பெரிய பெரிய போகிறப்ப ஒரு கம்பெனி சேர்த்துக்கிறாங்க. இப்போ அமரன் கமல்ஹாசனுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான். ஆனால் சோனி லீவுக்காக பண்ண படம். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ஏதாவது கம்பெனியோட டைப் பண்ணி தான் பண்ணுறாங்க. இப்போ சோனி லீவில் பண்ணி தான் அமரன் பண்ணாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு மணிரத்னம் thuglife பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் மெட்ராஸ் டாக்கீஸும் டைப் தான். அப்போ ஏதாவது ஒரு கம்பெனியோட டைப் பண்ணி தான் பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரி இவருக்கு டேட், இவர் டேட் இருக்குது, ப்ரொடக்ஷனுக்கு அவங்க பணம் போடுவாங்க. இப்போ ரெண்டையும் சேர்த்து வச்சு டைப் பண்ணி பண்ணுவாங்க. அது இப்போ சமீப காலமாக எல்லா கம்பெனி பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த படம் பண்ணுறாங்க. இப்போ ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான ஒரு பெரிய ப்ராஜெக்டை லோகேஷ் மாதிரி தூக்கிட்டு போக முடியாது.
லோகேஷ் இடத்துக்கு வேற யார் இப்போ புதுசாக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் அப்படின்ற அந்த கோணத்தில் rajini கமலும் அணுகுவாங்களா? இல்லைன்னா கொஞ்சம் சீனியர் இருக்கக்கூடிய இயக்குநர்கள், இப்போ ஒருவேளை thuglife ஃபெயிலியர் ஆச்சுன்னா கூட மணிரத்னம் ரெண்டு பேரையும் வச்சு பெருசாக இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அப்படி மணிரத்னத்துக்கான ஒரு சாய்ஸ் இருக்கா?
தக் லைஃப்பில் நடந்த விஷயமே வேற. தக் லைஃப்பில் மணிரத்னத்துக்கும் கமல்ஹாசனுக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏகப்பட்ட இடங்கள்ல முட்டிக்கிடுச்சு. ஆக்சுவலாக அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி வந்து கமல்ஹாசன் இறந்து போகிற மாதிரி தான் சீன். கமல்ஹாசன் ஒத்துக்கிற மாட்டேங்கிறார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் 6 மணி நேரம் நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இல்லை இல்லை கிடையாது அப்படின்னு simbhu பேக்கப் பண்ணி ரூமில் போய் இதில் உட்காந்துட்டார், கேரவேனில் உட்காந்துட்டார். அப்புறம் simbhu ட்ட போய் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் தான் சார மாதிரி சீன் வச்சிருக்காங்க. அவர் முதல்ல அவர் தயங்குறாரு, அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. அது வந்து கமல்ஹாசன் மணிரத்னத்துக்குமே ஸ்கிரிப்ட் வைஸ் அந்த படத்தில் நிறையா முட்டிக்கிருச்சு. அதனால அந்த படத்தோட ரிசல்ட் அப்படி வந்துச்சு. இப்போ அடுத்து யார் வர போறா அப்படிங்கிறது வந்து முதல்ல இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க. கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர், நல்ல தேவர்மன் மாதிரி படங்களுக்கு எழுதியிருக்கிறாரு. ஒரு டீமை வச்சு முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரை வச்சு பண்ணுறதுனால ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே என்ன நடந்துச்சுன்னா jailor 1ல் படம் பாதி போயிட்டு இருக்கப்பயே பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, பெரிய டாக் ஆகி போச்சு. அப்புறம் rajiniக்கு ஒரு சின்ன பயம் வந்துருச்சு. அப்போ ஒரு டீம் செட் பண்ணுறாரு, ஒரு பெரிய டேரக்டர், ஒரு பெரிய ரைட்டர்ஸ்லாம் அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஆட்களை செட் பண்ணி ஹோட்டலில் ரூம்லாம் போட்டு கொடுத்து ஸ்கிரிப்ட் வைஸ் கொஞ்சம் ஆர்டர் பண்ணாங்க. சில காட்சிகள் கொஞ்சம் எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க. இந்த படத்துக்கு உண்டான ஸ்கிரிப்ட் பக்காவாக ரெடி பண்ணிட்டு தான் அடுத்து டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. இன்னைக்கு காலையில அவர் பேசுறதே நீங்கள் நோட் பண்ணி தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஸ்கிரிப்ட் ரெடி ஆகலங்கிறார். டேரக்டர் ரெடி ஆகலன்னு சொல்லல, ஸ்கிரிப்ட் ரெடி ஆகலன்றார். அப்போ ஸ்கிரிப்ட் பண்ண போறாங்கன்னு அர்த்தம். பழைய மாடலில் வந்து எப்படி எம்ஜிஆர் படத்துக்கு என்னன்னா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு அப்புறம் யார் டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டீமை வச்சு ஸ்கிரிப்ட் பண்ணிக்கிட்டு அது கதையை பண்ண போறாங்க. இப்போ எப்படியும் ஜூன் மாதம் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இன்னொரு 3 மாதம் ஒரு ஓய்வில் இருக்கிறார். அடுத்த வருஷம் தான் அந்த படம் ஆரம்பிப்பாங்க. இவர் வந்து இந்த anbuariv ஃபைட் மாஸ்டர் படம் பண்ண போறாரு. இவரும் அதுக்கு பிறகு தான் வருவார். ஆக மொத்தம் அந்த படம் ஆரம்பிக்கிறது அடுத்த வருஷம் 2026 தான் இருக்கும். இன்னொரு 4-5 மாதம் எலெக்ஷன் நேரம், பெருசாக கமல்ஹாசன் பிரச்சாரத்துக்கு அது இதுக்கு போக வேண்டியது இருக்கிறதுனால இந்த 6 மாசம்ங்கிறது கிடையாது. அதுக்குள்ளேயே அவங்க ப்ராசஸ்லாம் முடிச்சு வந்துருவாங்க. அதுக்கடையில் கமல்ஹாசன் ஒரு படம் பண்றாரு. இப்போ வரக்கூடிய இந்த ரஜினிகாந்த் சொன்ன விஷயத்தை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் அந்த படத்தில் இல்லை.
இப்போ வார பத்திரிகையில் ஒரு செய்தி என்னென்னா, அந்த கூலிப்படம் குறித்த ஒரு செய்தி. அமீர்கான் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் கருத்தை பதிவிட்டிருந்தார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருந்தா, ஆனால் அது அவருடைய கருத்து அல்ல அப்படின்றாங்க. அதாவது கூலி படத்தில் நடித்ததுக்காக நான் கூனி குறுகி நிற்கிறேன் அப்படின்னு அமீர்கான் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜோட படம் ஒன்று பண்ண இருந்ததை ட்ராப் பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. உண்மையிலே என்ன நடந்ததுன்னா, லோகேஷ் கூட பண்ணக்கூடிய படத்தை ட்ராப் பண்ணது மட்டும்தான் அமீர்கான், ஆனால் இந்த மாதிரியான விமர்சனத்தை வைக்கல அப்படின்றாங்க. இந்த விமர்சனத்தை வைத்தது நடிகருடைய ஒரு IT wing அப்படின்றாங்க. யார் அந்த நடிகர், அவருடைய படம் வரும் அப்போ வெயிட் பண்ணுவோன்னு rajini ரசிகர்கள் வெயிட் பண்ணுறாங்கன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க.
இல்லை, rajini விஸ் விஜய்ங்கிற ஒரு போட்டி போயிட்டு இருக்கு சார். ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு. காக்கா கல்லுக்கு அதுலேருந்து போயிட்டு இருக்கு. அப்போ கூலி வந்தப்போ விஜய் ரசிகர்கள் இறங்கி சில விஷயங்கள் பண்ணாங்க. இப்போ அமீர்கானே சரி அந்த படத்தை சரியாக பயன்படுத்தலைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மிகப்பெரிய ஒரு பில்டப் பண்ணி கடைசியில் ஒரு சீனில் கொண்டு வந்து அவர் வந்து முடிச்சதில் நிப்பாட்டிட்டாங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி லோகேஷும் அமீர்கானும் சேர்ந்து படம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்துடைய ரிசல்ட் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த படம் ட்ராப் பண்ணிட்டார். அதுதான் நடந்திருக்கு. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் கூனி குறுகி நின்னேங்கிற எப்படா அவன் நார்த் இந்தியாவிலிருந்து வந்து தமிழில் ரைமிங் பேசியிருப்பாருங்கிறதெல்லாம் வந்து இவங்க சொல்ற கட்டுக்கதைகள். விஜய் விஸ் ரஜினிங்கிற ஒரு போட்டி ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. ஆனால் அந்த போட்டி எப்படி வந்துச்சுன்னே தெரியல. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஜயே தன்னை rajini ரசிகராக தான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டார். பல படங்கள் அண்ணாமலை தம்பி நான் டான் பாட்டெல்லாம் பாடுவார். அதே மாதிரி அண்ணாமலை மாதிரி நெத்தில பட்டம் போட்டுக்குவாரு. தன்னை ஒரு rajini ரசிகராக தான் ப்ரொமோட் பண்ணார். காலம் பாருங்க எப்படி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அவரை தன்னுடைய போட்டியாளராக கொண்டு வந்து ரசிகர்கள் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அது வந்து உண்மையிலேயே வருத்தமான விஷயம். ரஜினியினுடைய வளர்ச்சி, ரஜினியுடைய சாதனை, 50 வருட பயணம், உலக இந்தியாவில் எந்த நடிகர் 50 வருஷமா ஹீரோ இல்லை, அவரை ரசிகராக ஏற்றுக்கொண்டவர் பக்கத்தில் வந்து இந்த ரசிகர்கள் வந்து நிப்பாட்டிருக்காங்கிறதா உண்மையில் வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு.
அதே பத்திரிகையில் இன்னொரு கருத்து என்னன்னா, கேரளா இரட்டையர்கள் வந்து ஒரு கதை பண்ணியிருக்காங்கன்னு அது சூசகமாக சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசனுடைய பேர் அதில் குறிப்பிடலை, ஆனால் கமல்ஹாசன் தான் தெரியுது. இப்போ அந்த படம் பண்ணுறதுல ஒன்றும் பெருசாக டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம், kamal வந்து படத்தில் நடிக்கிறதை விட பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காரு. அதில் தான் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. அதனால படத்துக்கு திருப்பி நடிக்க வருவாரான்னு தெரியல அப்படின்ற மாதிரி அதில் எழுதியிருக்கிறாங்க. ஒருவேளை கமலுக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லையா, திருப்பி சினிமாலாம் நடிக்கக்கூடிய அந்த வேணாம் போதும் நம்ம அரசியல் தான் அப்படின்ற மாதிரி ஏதாவது எண்ணத்தில் இருக்கிறாரா?
கண்டிப்பாக செய்ய மாட்டார். நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன்
இல்லை, ஏன் அந்த கேரளா ஃபெமிலியர் ரைட்டர்ஸ் எழுதின படத்துக்கு ஏதோ
அது ஃபேமிலி ரைட்டர்ஸ் இல்லை. கமல்ஹாசனுடைய அடுத்த படம் வந்து anbuarivன்னு சொல்லிட்டு 2 இரட்டையர் ஃபைட் மாஸ்டர் இருக்காங்க. அவங்க தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாங்க. கதை எங்கேயோ வெளியிருந்து வாங்கியிருக்காங்க. அந்த கதையில ஏதோ அவருக்கு சில விஷயங்கள் பிடிக்கலங்கிறனால வேற ஒரு கதையை சூஸ் பண்ணி அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்க போகுது. இந்த இரட்டையர்ங்கிறது இரட்டை ஃபைட் மாஸ்டர்ஸ் அவங்க படம் தான் இருக்கு. போன வருஷம் இது கடைசியில் ஆரம்பிக்க வேண்டிய படம் தலை தள்ளி இப்போ வந்து நிற்கிது. அவங்க தான் இப்போ படம் போகிறாங்க. அந்த படத்துக்கு உண்டான வேலையெல்லாம் தான் நடந்துட்டு. இப்போ கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சாம்பிள். இங்கே 2021 தேர்தலில் அப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உச்சத்தில் இருக்கிறார். அப்பயும் பிக் பாஸ் பண்ணியிருந்தார். அதையும் விட மாட்டார். அவர் சின்ன வயதுல இருந்து 6 வயதுல நடிக்க ஆரம்பிச்சவர். கிட்டத்தட்ட கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் முழு நேர அரசியல்வாதியாலாம் என்றைக்குமே மாற மாட்டார். சினிமாங்கிறது அவருக்கு ஒரு பேஷன், நடிச்சிட்டே இருப்பார். இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்துலையும் ஒரு படம் நடிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. ஒரு படத்துக்கு கமல்ஹாசன் அவர் சேர்ந்து பண்ண படத்துக்கு தயாராகிட்டு இருக்காரு. சில படங்களில் கதை கேட்டிருக்காரு, ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்காரு. அது அவருடைய ப்ரொஃபஷனல். அரசியலுங்கிறது ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த விஷயம் தான். அதுக்காக முழுவதுமாக சினிமா விட்டுலாம் அவர் போகிறதுக்கான வாய்ப்பே கண்டிப்பாக கிடையாது.
இப்போ இந்த வாரம் அந்த கிட்டத்தட்ட ஒரு 10-12 படங்கள் வெளியாகி இருக்குது அப்படின்னாங்க. ஜிவி பிரகாஷ் நடித்தது, அதர்வா நடித்த படங்கள் இதெல்லாம் வெளியாகிருக்கு. ஆனாலும் எதுவும் எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் இல்லை, ஷோவே வந்து அதிகமாக கூட்டம் வரவே இல்லை, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்றாங்க. இந்த சின்ன பட்ஜெட் படங்களா இல்லை ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நடித்தா மட்டும்தான் படம் போடக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா? என்ன காரணங்களால் இப்படி இருக்கு?
இல்லை, ப்ரொமோஷன் ஒன்று இருக்குது சார். இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னா, இருட்டில் ரெண்டு கண்ணடிச்சா யாருக்கும் தெரியாது. நீங்கள் என்ன தான் தங்கத்தை கொண்டு போய் வச்சா கூட லைட் போட்டால் தான் தங்கம்னு தெரியும். நல்ல ப்ராஜெக்ட் பண்ணா கூட அதை ப்ரொமோஷன் பண்ணுற விட்டுறாங்க. சிலருக்கு அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தெரிய மாட்டேங்குது. நல்ல படம் பண்ணியிருப்பாங்க, அதை எப்படி ப்ரொமோட் பண்ணுறதுன்னு தெரியாது. அது வந்து நம்ம மவுத் டாக் போய் வரவங்களும் தேட்டரில் படம் எடுத்துருவாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு 10-12 படங்கள் ஒரே நேரத்தில் படம் தேட்டர் கிடைக்காது. kaayalனு ஒரு படம் நிறையா பேசுகிறாங்க அந்த படத்தை பற்றி. எழுத்தாளர் தமயந்தி எழுதுன ஒரு படம். அந்த படத்தை பற்றி நல்லா ரிவ்யூ வருது. ஆனால் அவங்களால ஒரு வாரம் தேட்டர் தாக்கு பிடிக்க முடியாது. மவுத் டாக் போய் அதை பற்றி சோசியல் மீடியாவில் எழுதி நல்லா இருக்குன்னு சொல்கிறப்ப தேட்டர் எடுத்துருவாங்க. அப்போ ஓடிடி தான் போகும். சின்ன படங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷன் வந்து ரொம்ப முக்கியம். அது சில பேர் பட்ஜெட் இருக்குது, சில விஷயங்கள்னால அவங்க போட முடியாமல் போகுது. ரெண்டாவது, ஒரே நேரங்களில் தயாரிப்பாளர்களே ஒரு முடிவு பண்ணணும். 12 படம் 10 படம் வந்தால் ப்ராப்பராக சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்காது. கால ஷோ போட்டிருப்பாங்க, யார் போய் கால ஷோ பார்ப்பா? சென்னை சிட்டிக்குள்ள ஒரு படம் பார்க்கணும், நல்ல படம் பார்க்குறப்ப அந்த ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஷோ தான் கொடுத்துருப்போம். அது கால ஷோ கொடுத்துருப்போம்னா யார் லீவ் போட்டு போய் படம் பார்க்க போகிறான்? இது தயாரிப்பாளர்கள் தான் அதை முறைப்படுத்தணும். ஒரு வாரத்தில் 4 படம் 5 படத்துக்கு ரிலீஸ் பண்ண, சின்ன படமாக இருந்தாலுமே அதிகபட்சம் ஒரு 6 படம் பண்ணுங்க, 5 படம் பண்ணுங்க, அதுக்கு மேலே பண்ணாதீங்க. 12 படம்ங்கிறது அந்த போஸ்டர் டிசைன் பார்க்கறது கூட நமக்கு வந்து தெரியாது என்ன படம் வந்திருக்கு. அது ஒரு விஷயம், ப்ரொமோஷன் ஒரு விஷயம், தேட்டர் கிடைக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து கண்டென்ட் வைஸ் ஒன்று இருக்குது. அதுவும் பெருசாக சில படங்கள்ல இல்லை, ஒரே மாதிரியான படங்கள், ஸ்டீரியோட்டிக்கான படங்கள். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து gandhikannadi, காந்தி கண்ணாடிக்கு kpybala மேல ஒரு பெரிய ஊடக வெளிச்சம் இருக்கிறதுனால அந்த படத்தில் சொல்லப்பட்ட கதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நாட்டு திரைக்கத்தில் நிறையா மிஸ்டேக் குழப்பங்கள் இருந்தால் கூட கதையாக பார்க்குறப்ப ஒரு புது கதை. பணம் பணம்னு அலையக்கூடிய ஒருத்தன் காதல் மனைவிக்காக பணத்தில் விட்டு வந்த ஒரு கேரக்டர், 2 பேரும் சந்திச்சுக்கிறாங்கிற ஒரு கதை, அது கொஞ்சம் புதுசாக இருக்குது. அந்த படம் 3.5 கோடி ரூபாயில் படம் எடுத்துருக்கிறாங்க. படம் வந்து தமிழ் ஆல் ஓவர் வேர்ல்டு தேட்டர்கள் வந்து 4.5 கோடி ரூபா. அது இல்லாமல் ஓடிடி, எஃப்எம்எஸ் உடைய சேட்டலைட்டுடைய பிசினஸ் இருக்குது. எல்லாம் பார்க்குறப்ப அந்த படம் ஒரு 7-8 கோடி ரூபா வருமானம் ஈடி தந்திருக்கு அப்படிங்கிறது பெரிய விஷயம். இது ஒரு ஆறுதலான நம்பிக்கையான ஒரு விஷயம். ஒரு புது ஹீரோ, ஒரு புது டேரக்டர், ஒரு புது டீமு, ஒரு 3.5 கோடி பண்ணி 4 கோடி லாபம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு லாபகரமான படம். அப்போ அந்த kpybala படமே ப்ரொமோஷன், kpybalaங்கிற ஒரு நபரால் ப்ரொமோஷன் ஆகப்பட்டு உள்ள தேட்டர் ஆள் இழுத்துருந்தாங்க. அப்போ இந்த படத்துக்கு நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் பப்ளிசிட்டி. ஒரு படம் எடுக்கிறோம்னா படம் தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கான ப்ரொமோஷனுக்கான ஒரு அமௌண்ட்டும் தேவைப்படுது. அது சில படங்கள் செய்யாம விட்டுறாங்க. அப்புறம் ஒரே நேரங்களில் நிறையா படங்கள் ரிலீஸ் ஆகிறது, அப்புறம் கண்டென்ட் வைஸ் படம் உள்ள நல்லா இல்லாமல் இருக்கிறது, எல்லாமே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சு போகுது.
நன்றி சார்.